சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. Mani Ratnam இயக்கத்துல சிம்பு முதன் முதலில் நடித்த திரைப்படம் செக்கச் சிவந்த வானம். இப்படத்தை தொடர்ந்து இரண்டாவது முறையாக மணிரத்னத்துடன் சிம்பு கூட்டணி அமைத்திருக்கும் படம் தான் தக் லைஃப். இப்படத்துல கமலஹாசனுடன் இணைந்து சிம்பு முதல் முறையா நடித்திருக்காரு. மேலும் Trisha, Abirami, Ashok Selvan, Joju George, Aishwarya Lakshmi என பல நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. பிரம்மாண்டமா உருவாயிருக்கிற இந்த படம் வருகிற 5ஆம் தேதி திரையில வெளிவர இருக்கு. இந்த நிலையில இப்படத்துல கமலஹாசனுக்கு நிகரான கதாபாத்திரத்துல நடிக்க சிம்பு வாங்கிய சம்பளம் குறித்து தகவல் வெளியாயிருக்கு. அதன்படி தக் லைஃப் திரைப்படத்துல நடிக்க சிம்பு 40 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி கூறப்படுகிறது. அவருடைய திரையுலக வாழ்க்கையில வாங்கிய அதிகபட்ச சம்பளம் இதுவே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கமலுக்கு நிகரான கதாபாத்திரம் என்பதால் இவ்வளவு பெரிய சம்பளம் சிம்புவிற்கு வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.